எந்த ஊருண்ணா வந்திருக்கீங்க?
திண்டுக்கல் மாவட்டம் செங்குறிச்சி கிராமம் எஸ் புதுப்பட்டியிலிருந்து வந்திருக்கிறோம்ப்பா.
ஆ,
இந்த சுருளியை பார்த்துட்டு இப்போ நல்லா சாமியை கும்பிட்டு நீராடிட்டு இப்போ தான் மலையை விட்டு கீழே இறங்குறோம்.
சரி.
நாங்கள் நான் வந்து ஆயிரத்தெட்டு சிவன் க்கு இப்போ வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப போகிறோம்.
சரி. சுருளி ஃபால்ஸுக்கு
பாலிசு கீழே இறங்கி போய் பார்த்துட்டு போக போகிறோம்.
அருவியில் குளிச்சிட்டிங்களா?
அருவியெல்லாம் குளிச்சுட்டோம், சாமியை கும்பிட்டோம், சித்தர் பாறையும் உள்ளே நுழைஞ்சு போய் பார்த்து வந்துட்டோம்.
ஆ, பாட்டு பாண்டுட்டீங்களா?
ஆ ஆ கன்னிமார் கோயில் அதுக்கு அந்த பக்கம் இருந்துச்சு, அதையும் பார்த்து வந்துட்டோம்.
சரி. கன்னிமார் கோயில் இருந்துச்சு பார்த்துட்டீங்களா? சரி. குளிக்க நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு,
நல்லா சூப்பராக இருக்கா குளிக்கிறதுக்கு?
அருமையான இடம்.
அருமையான இடமா? நல்லா இருக்கா? ஆ
குற்றால அருவி மாதிரி இருக்கு சுருளியில்.
ஆ ஆ ரைட்டா.
தண்ணி ஐஸ் மாதிரி இருக்குப்பா.
ஆ
மக்கள் எப்படி குளிச்சுட்டு போறாங்க பாத்தியா?
ஆ.
புண்ணியமான தண்ணி, மூலிகை தண்ணி.
தர்மா சத்யா சேனலை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்க சுருளியில் தாங்க இருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கோயில் வந்து வேலப்பர் கோயில். இது வந்து மலையில் தான் இருக்குது. ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து போய் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். வேலப்பர் கோயில் பார்த்துட்டு அங்கேயே சித்தர் குகை இருக்குது. அது பக்கத்துலேயே கன்னிமார் கோயிலும் இருக்குது. அதை பார்த்துட்டு கீழே இறங்கி மலையை விட்டு கீழே இறங்கி வந்தோம்னா சுருளி ஃபால்ஸுக்கு போகலாம். அது பக்கத்துலேயே கோடிலிங்கமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கோமதி, கோயிலுக்கு வந்திருக்கீங்களா?
ஆ ஆ கோயிலுக்கு வந்திருக்கோம், சுருளிமலை கோயிலுக்கு.
அது கீழாம தாப்பா வரி, எனக்கு தெரியும்பா. இதான் இந்த வழி வராங்க. இந்தா இங்கே வருது பாரு, இந்தா இந்த வழி வருது, இந்த வழி தான் பாதை. கீழே வருது பாரு. ஏய், பாதை கீழே இருக்கு பாரு. இந்தா இந்த வழி தான் பாதை, இதுதான் வர்ற பாதை. தண்ணி அதிகமாக வந்தனால அங்கே போகலாம் நம்ம. இதுக்கு மேலே என்ன இப்படி தான் இருக்கும் பாதை.
யானை இதாது யானை.
வாங்க, நிறைய பேர் வர்றாங்க, கடிச்சு நிக்குங்க. இங்க நில்லு, நான் வரேன்.
எப்படியாச்சும்
தேனி மாவட்டத்தில் இருக்க சுருளி அருவி பக்கத்தில் இருக்க சித்தர் குகைக்கு வந்திருக்கோம்.
இங்கே பாரு.
ஒரு நாளைக்கு வந்துவாரு. எட்டி கொடுத்த மாதிரி இதை வந்துட்டா கொடுப்பாரு.
காட்டுக்கோழி பார்த்தோம். காட்டுக்கோழி கொக்கு கொக்கு கொக்கு. நாங்க காட்டுக்கோழி பார்த்தோம்.
ஆயிரத்தி எட்டு
சித்தர்களும் புரிந்து புரிந்த ஸ்தலம்.
இதே முருகன் முருகன் ஆமா சிவன் சாமி கடவுளே.
ஏ அவர் பின்னாடி போனீங்கன்னா சாமி வர பிடிக்க முடியாத உங்களால புடிஞ்சு அதிருக்கீங்க.
ஏ மெதுவா போ துர்கா.
ம் அண்ணே வீடியோவில் இருக்குண்ணே.
அப்படியே ஓட்டம் வர்றாங்க, அதுதான் போட்டிருக்கேன். யாரில் வீடியோ ஓட்டுறேன்? இரு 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 போடலாம் சார்.
மேலே போர்டு இருக்கு பாரு. மேலே போர்டு இருக்கு போர்டு.
போலாம், மேலே போலாம். ஏய் ஏ அங்கெல்லாம் போகக்கூடாது, வாங்க இங்கிட்டு வாங்க. இந்தடா தம்பி, அங்கெல்லாம் போகாதடா, வாடா. எனக்கு புதையா கிடக்குது, குப்பைகளை கொட்டி வச்சிருக்காங்க.
ஒரு ஆள் போய் ஒரு மணி நேரம் ஆச்சும் உள்ள என்ன பண்ணுறாங்க தெரியல.
தவம் பண்ணி
இதான் குகை, இந்த மேலே எழுதிருக்கு பாரு.
அதான்ப்பா நல்லா இல்லை. போட்டோ வந்து நிற்கிது.
இப்போ எந்த சாமியார் இருக்காருங்க?
அது ஒரு போட்டோ கூட வந்து நிற்காது.
எந்த சாமியாரும் இல்லை.
தான் இருக்காரு
ஆறு
அழகு மாமே. வேணாமா
நடந்து என்ன பண்ணுது உன்னைய?
திவ்யா, உன்னைய பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுது.
அங்கிட்டு போக போக குடோனா இருக்குது.
இங்க பாரு, இந்தா
இதான தீர்த்தம் ஏன் சத்யா? எது
பூசிருக்காக இதுக்குள்ள உள்ள நுழைஞ்சு பெறாமத்தான் வரணும்.
தீர்த்தம் தானம்மா?
முன்னுக்கு அங்கே போய் சூடம் பறிச்சுட்டு வருவாங்க. அங்கே பாதகரோட இந்த மாதிரி இருந்துச்சு ரெண்டு.
பாத ஓடுவல்ல
அதைத்தான் நாங்கள் பார்த்தோம்.
ஆ
சூளாயிரம் இருக்குது.
மணியா
மாடு ஒண்ணு வச்சிருக்காங்க, ஒரு சிவன் கோயில் மாதிரி ஒண்ணு இருக்கு.
அப்படியே உள்ள போக முடிஞ்சா போயிட்டு கூட வாங்க.
இப்போ விசாட்டமாக உள்ள நுழைய
என்ன சாமி இருக்குது? இந்த இந்த சித்தர் தான் உள்ள உட்காந்துருந்தாரு. அந்த சித்தர் சிலை மாதிரி இருக்குதா? என்ன சாமி இருக்குது? இல்ல வார காலை படக்க முடியாம
எல்லாம் இங்கே இருக்குதுங்க.
மாமா.
ஏய் எடு மாமா, இங்க நடந்து வருவாங்களா?
இதான் இவரு, இந்த சித்தர் இவரு தான் இருந்தார் அவங்க.
ஆ
ஆ
அங்க ஒரு பொம்மைய பாரு. அங்க பாரு, அம்மாய பாரு, உங்க அம்மாய.
நீ போய் பாப்பியா?
அங்கே
அதெல்லாம் இங்க இப்படி அருவியில தானே இருக்கும்.
வானமா இங்க நின்னு.
வாமையில இங்க வாங்க, அங்கே போய் நிற்போம்.
சரி தள்ளிக்க, நானும் சாமி கும்பிட்டு வரேன்.
முடியாது முடியாது, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு நின்று.
ஓம் நமச்சிவாயா.
நீங்க போட்டோ எடுக்கிறீங்களா?
கன்னிமார்கள்லாம் வரத்தையும் சாமி
இதெல்லாம் பூரா போட்டாங்க.
ஏ வாங்க,
என்ன வெத்தலையெல்லாம் புதுசாக வச்ச மணிக்கு இருக்குது.
புதுசா வைக்கல. சந்து சந்துக்கு போய் நுழைஞ்சாதே.
மயிலே எங்களை குரங்கு உனக்கு ஹோட்டலு கூடவே வந்துருது.
இந்த வீ இதுக்கு அந்த புறம் ஒரு தகர சீட்டு இருக்குதா?
எங்க ஹோட்டல்ல நாங்க தேடி போகணும்.
மயில் வா, இங்க நில்லு. அங்கடா திரும்பி நில்லுங்க. அப்படியே ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு பாப்போம்.
இங்க வா மயிலே, இங்க வா, இங்க வா.
பார் மாமனுக்கு அனுப்பலாம், நாங்க டூர் வந்திருக்கோம். பார் மாமனுக்கு அனுப்பலாம்.
அப்படி நில்லு.
அப்படியே நில்லு.
அப்பா பாரு,
மீன் பார்க்க போயிடுச்சு. எங்க இருக்குது மீன்?
பாப்பால் கொஞ்சம் கொண்டு வாங்கம்மா, சந்திரம் குங்குமா பாப்பால் கொஞ்சம் கொண்டாங்கம்மா. அந்த தீர்த்து தள்ளி தலையில தொளிச்சுக்கோங்க ஆளு கொஞ்சம்.
கன்னிமாரி சாமி இருக்குது, போய் கும்பிடுங்க.
கன்னிமாரிங்க எல்லாம்
அஞ்சு ஆக்கி குடிச்சுக்கிட்டு ரெண்டு படுத்திருந்தோம்.
கஞ்சியாச்சி குடிச்சு படுத்தீங்க. இப்போ பூச்சிக்குது.
போடா ஓட்டுருக்கு வெட்டி.
கோமதி, என்ன பால்ஸுக்கு வந்திருக்கீங்க? அழகண்ணா, என்ன பால்ஸுக்கு வந்திருக்கீங்க?
ஹாய்.
ஓய்,
என்ன பால்ஸுக்கு வந்திருக்கேன்?
இது அருவிக்கு வந்திருக்கோம்.
என்ன அருவி?
இது வந்து என்ன அருவின்னு தெரியல. ஆ
உருளி அருவின்னு சொல்லு.
ஆ சுருளி அருவிக்கு வந்திருக்கோம் குளிக்கிறதுக்கு.
வந்துட்டீங்களா? ஆ
இப்போ தான் போய் குளிக்க போயிட்டு வரலாம்னு போகிறோம். மேலே குளிச்சுட்டு கீழே இறங்கி அப்புறம் தான் போகணும்.
ஆ ஆ சரி, வேறு ஒன்றும் இல்லை.
வேற என்ன?
நான் பேசுனது எடுத்தியா?
நீ பேச எடுக்கல, பேசுப்ப.
ஏய் எடுமா திரும்பி.
இங்கே பா, இங்கே பா, பறங்க வருது பாருங்க, இங்கே பாருங்க.
வயல போட்டுனா கூட பஸ்ல போய் வயல போட்டு.
கழுவு கீழே துப்புனா. குளிக்க நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு,
நல்லா சூப்பராக இருக்கா குளிக்கிறதுக்கு?
அருமையான இடம்.
அருமையான இடமா? நல்லா இருக்கா? ஆ
குற்றால அருவி மாதிரி இருக்கு சுருளியில.
ஆ ஆ ரைட்டா.
தண்ணி ஐஸ் மாதிரி இருக்குப்பா.
ஆ
மக்கள் எப்படி குளிச்சுட்டு போறாங்க பாத்தியா?
ஆ
புண்ணியமான தண்ணி, மூலிகை தண்ணி.
உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. சத்யா உள்ள வா சத்யா. நீங்க ஆ குளிக்கிறாங்க. அங்கே அங்கே மட்டும் கை பிடிக்காத, மேலே பிடிக்காத, அப்படியே சில கீழே விட்டுறாரு ராசா. அப்படியே பக்கத்தில் சொல்லிடுறேன்.
செருப்பு வேணுமா?
நோடி நோடி.
தம்பி அப்படியே போ.